கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவாக்கு, வாழ்க்கையின் அஸ்திபாரம் வேத வசனமே. சங்கீதம் ஒன்று மூன்று, ஒன்றாம் சங்கீதம் மூன்றாவது வசனம் இப்படியாக வாசிக்கிறோம். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தைப் போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று இந்த வசனம் சொல்கிறது. பிரியமானவர்களே, தேவப்பிள்ளையே, இந்த உலகத்திலே நாம் எதை செய்தாலும் அதில் சித்தத்தை பெற, அதில் வெற்றி பெற, அதன் அர்த்தத்தை நாம் புரிந்து நன்மையை பெற்றுக்கொள்ள முயற்சிக்கிறோம். அப்படியே நாம் செய்கிறோம். செய்கிற காரியங்கள் எல்லாம் நமக்கு நன்மையாகவே வாய்க்க வேண்டும், சகலமும் நமக்கு அனுகூலமாகவே இருக்க வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். அதற்காக கடினமாய் பாடுபடுகிறோம். இதிலே நியாயமாக உழைக்கிறவர்களும் உண்டு, அநியாயமாய் முயற்சிக்கிறவர்களும் உண்டு. நியாயத்திற்கு எப்போதும் பலன் உண்டு. ஆனால் அநியாயத்தையோ தேவன் அருவருக்கிறார். உபாகமத்திலே வாசிக்கிறோம். அநியாயத்தினால் வந்த செல்வ திரட்சியை பார்க்கிலும் நீதி நியாயத்தோடு வந்த கொஞ்சமே தேவனுடைய பார்வையிலே நல்லது. ஒரு மனிதன் கைகளின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமானால், அவன் செய்வதெல்லாம் வாய்க்க வேண்டுமானால், வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய கட்டளைகளை கைக்கொண்டு இரவும் பகலும் வேத வசனங்களை குறித்து தியானம் செய் என்று. அவன் தியானம் செய்து இருதயத்திலே அதை வைத்து கொள்ள வேண்டும். மாத்திரமல்ல, முழு மனதோடு அவரை தேடும் பொழுது அநியாயத்தின் கிரியைகளுக்கு அவன் தப்பி கர்த்தருடைய வழியிலே அவன் நடக்கிறான். துன்மார்க்கனுடைய ஆலோசனைகளுக்கு அவன் செவி சாய்ப்பதில்லை. பாவ வழிகளுக்கு தன்னை விலக்கி காத்து கொள்கிறான். பரியாசக்காரர்களோடு பரியாசக்காரர்களோடு அவன் சேர்வதில்லை, அவன் உடன்படுவதில்லை. அவனுடைய இருதயத்தின் நினைவுகள், சிந்தனைகள், எண்ணங்கள் எல்லாம் நியாயத்தின் காரியங்களை குறித்தாகவே குறித்தது போலவே எப்பொழுதுமே காணப்படும். காரணம், அவன் இருதயத்தின் தியானம் எப்பொழுதும் நீதியை குறித்தும் பரிசுத்த பரிசுத்தத்தை குறித்தும் தெய்வீக சுவாபங்களை குறித்துமே சிந்தித்துக் கொண்டிருப்பதனால் தேவனுடைய பிரியத்தை அவன் தன் வாழ்க்கையிலே சம்பாதித்துக் கொள்கிறான். தேவனுடைய வசனத்தின் மேல் அவனுக்கு ஒரு வாஞ்சை உண்டாகிறது. அன்பானவர்களே, இப்படிப்பட்டவர்களுடைய வாழ்க்கையை குறித்து தான் மேலேயுள்ள வசனம் சொல்லுகிறது. நீரோடைகளின் கரையோரத்தில் நாட்டப்பட்ட மரத்தைப் போல் எப்படி பச்சை பசேல் என்று செழிப்பாய் குளிர்ச்சியாய் காணப்படுகிறதோ அப்படியே அவர்கள் வாழ்க்கையும் தெய்வீக செழிப்போடும் ருசியுள்ள இனிமையான வாழ்க்கையாய் மாறிவிடுகிறது. அது மாத்திரமல்ல, அவர்கள் கையிட்டு செய்கிற சகல காரியத்திலும் கர்த்தர் அவர்களை வாய்க்க பண்ணுகிறார்.
அவன் தன் கைகளின் பிரயாசங்களை மனமகிழ்ச்சியோடு சமாதானத்தோடு தன் வாழ்க்கையிலே அனுபவிக்கிறான். அவன் வாழ்க்கையிலே வேதனையின் அனுபவங்களோ கண்ணீரின் பாதைகளோ அவனது வாழ்க்கையின் செழிப்பை மேன்மைப்படுத்துகிறது, அது சேதப்படுத்துவதில்லை. மாத்திரமல்ல, அவன் பூமியிலே வேர்கொண்டு பலத்திருப்பான். ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் அவன் வீட்டிலே இருக்கும். அப்படிப்பட்டுள்ள வீடுகள் வாசஸ்தலங்களும் பரவியிருக்கிறது. ஆறுகளைப் போலவும் நதி யோரத்திலுள்ள தோட்டங்களைப் போலவும் கர்த்தர் நாட்டின சந்தன மரங்களைப் போலவும் தண்ணீர் அருகே உள்ள கேது விருட்சங்களைப் போலவும் அழகானவைகள் என்று வேதம் சொல்லுகிறது. அவர்களை சபிக்கிறவர்களுக்கு இந்த உலகத்திலே எந்த தீய சக்திகளாலும் முடியாது. காரணம், அவர்கள் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட ஒரு பேரின்ப வாழ்க்கை இந்த பூமியிலே தேவன் உங்களுக்கு தர விரும்புகிறார். கர்த்தருடைய கட்டளையின்படியெல்லாம் செய்ய நீங்கள் கவனமாயிருந்தால், அவர் சத்தத்திற்கு உண்மையாய் நீங்கள் செவி கொடுப்பீர்களேயானால், நீங்கள் பாடுபட்டு வேர்வை சிந்தி சம்பாதிக்கிற ஒவ்வொரு பணத்தையும் நீங்கள் மகிழ்ச்சியோடு அனுபவிப்பீர்கள். அந்நியன் உங்கள் கைகளில் பிரயாசத்தை சாப்பிடுவதில்லை. அந்நியன் உங்களுடைய கைகளின் பிரயாசத்தை சாப்பிடுவதில்லை. வீணான பண விரயங்களுக்கு கர்த்தர் உங்களை விலக்கி காத்துக்கொள்வார். நீங்கள் கடன் வாங்குகிறவர்களா அல்ல, மற்றவர்களுக்கு கடன் கொடுக்கிறவர்களாய் கர்த்தர் உங்களை மாற்றிடுவார். உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக நீங்கள் பலத்திருப்பீர்கள். அவர்கள் உங்களை மேற்கொள்வதில்லை. நீங்கள் தலையில் கர்த்தர் உங்களை கீழாக்காமல் மேலாக்குவார். உங்கள் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பியிருக்கும். உங்கள் மாப்பு செய்கிற தொட்டி கூடையும் ஆசீர்வதிக்கப்படும். சமுதாயத்திலே கர்த்தர் உங்களை அற்புதங்களாக அடையாளங்களாக வைப்பார். இப்படிப்பட்டதான ஆசீர்வாதங்களுக்கு ஒரு தகுதியில் ஒரு வாழ்க்கை வாழ இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுப்போம். உங்களுக்கு உங்கள் வாழ்க்கைக்கு உதவி செய்ய கர்த்தர் இருக்கிறார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஜெபித்து ஜெபித்து உங்கள் வாழ்க்கையை தொடர்ந்து நடத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.